ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 19 டிசம்பர் 2024. ஸோ இன்னையோட பார்த்தீங்கன்னா kait coin staking பிளானில் நான் ஸ்டாக்கிங் பண்ண 1,37,949 kait காயினுக்கு உண்டான ஒரு நாளைக்கு 0.131% ஸ்டாக்கிங் இன்கம்மாக எனக்கு 181 kait coin credit ஆகுது. அதனுடைய இன்றைக்கி எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ பார்த்தீங்கன்னா 2 ரூபா 60 பைசா. பார்த்தீங்கன்னா 470 ரூபா ஒரு நாள் இன்கம் எனக்கு. யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ண என்னுடைய ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ROS return on staking income மட்டும் பார்த்திங்கன்னா 470 ரூபா. ஸோ ஒரு நல்ல ஒரு project based staking platform, own block செயினில் ரன் ஆகிற கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. Own crypto exchange வச்சுக்கிறாங்க. ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிறது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஃப்ஐயூவில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் செய்யப்பட்டு ட்ரேட் ஆகிற ஒரு ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், இபி பில் பே பண்ணிக்கலாம், கேஸ் பில் பே பண்ணிக்கலாம். இந்தமாரி யூட்டிலிட்டி சர்வீஸ்க்கெலாம் இந்த kait காயினை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணிக்கலாம், பே பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் லைவாக வந்து எப்படி மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது, எப்படி வந்து இபி பில் பே பண்ணுறது, எப்படி கேஸ் பில் பே பண்ணுறதுலாம் லைவாக நான் kait காயினை பயன்படுத்தி பே பண்ணதை வீடியோ எடுத்து போட்டுக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ ஒரு நல்ல யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி. ஸோ இது மட்டும் இல்லாமல் kairaa பிளாக் செயின் அகாடமின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் செயின் சம்மந்தப்பட்ட கோர்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதில் நம்ம பார்த்திங்கன்னா இந்த விபேன்ற ப்ராஜெக்ட், kairaa பிளாக் செயின் அகாடமின்ற இதில் பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் பிக்னோன்ற ஆன்லைன் ஷாப்பிங் ப்ராஜெக்ட், இப்போ ரீசெண்டாக லான்ச் செய்யப்பட்ட பார்த்திங்கன்னா சோலார் NFT, இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா kait காயினை பயன்படுத்தி தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஒரு மொபைல் ரீசார்ஜ் பண்ணாலும் kait காயினை பயன்படுத்தி தான். அப்போ இந்த kait காயினுக்கு டிமாண்டு க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே. இன்னும் இப்போ அடுத்த February 14 பார்த்தீங்கன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம் வரப்போகுது. கைராவோட ஓன் ப்ராஜெக்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம். இதுக்கும் நம்ம பே பண்ணுறது kait காயினை பயன்படுத்தி தான். ஸோ எல்லாருமே மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது, கேஸ் பில் பே பண்ணுறது, பில் பே பண்ணுறது, இபி பில் பே பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் நம்ம பே பண்ணுறதுக்கு kait காயினை பை பண்ணும்போது எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த kait காயினோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ டிமாண்டு கிரியேட் ஆக கிரியேட் ஆக ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு ஐசிஓவில் 1 ரூபாய்க்கு லான்ச் செய்யப்பட்ட இந்த காயின் இன்றைக்கி 2 ரூபா 60 பைசா பார்த்துக்குங்க. ஸோ நல்ல ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். இதில் என்ன சார் ஸ்டாக்கிங் பிளான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்க சார், எவ்வளோ வந்தால் வித்ட்ரா பண்ணலாம்? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்ஓஎஸ் இன்கம் பார்த்தீங்கன்னா 500 kait coin வந்தாலே நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சரிங்க சார், இதில் ரெஃபரல் இன்கம் இருக்கா? இருக்குது. 18 லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ரெஃபரல் இன்கம் 500 காயின் வந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சரிங்க சார், எவ்வளோ இன்கம் கிடைக்கும் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுங்க. ஒரு ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் உங்களுக்கு லாங் டேர்மாக கிடைக்கும். 3% to 4.5% வரைக்கும் நீங்கள் எந்த பிளானை சூஸ் பண்ணுறீங்களோ, இப்போ ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா 3%, 3.5% இருக்குது. உங்களுக்கு மந்த்லி 3%லேருந்து 3.5% வரைக்கும் கிடைக்கும் ரெகுலர் பிளானில். ஸோ ரெகுலர் பிளானில் இன்னொரு பிளான் இருக்குது, டைமண்ட் 3 இயர் ரெகுலர் பிளான். அது வந்து மந்த்லி 4% டெய்லியும் கிடைக்கும். மாதம் மாதம் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அந்த பிளான் இந்த மாதத்தோட முடியுது. முடிஞ்சிட்டு அது வந்து ஃபிக்ஸட் பிளானாக மாறுது. அதே 4% தான் மாதம், 48% தான் வருஷத்துக்கு. ஆனால் அது வந்து இயர்லி ஒன்ஸ் ஒரு டைமாக கொடுக்குறாங்க. மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணியிருந்தோம். அது வந்து இயர்லி ஒன்ஸ் ஒரு டைம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த பிளானை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பிளானை பொறுத்து உங்களுக்கான டெய்லி இன்கம் உங்களுக்கு வரும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் டைமண்ட் பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். 1,37,949 காயினும். இதுக்கு டெய்லி எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் நைட்டு 12:15க்கெலாம் வந்துடும். 500 காயின் வந்தாலே எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு வித்ட்ராவுக்கும் இன்னொரு வித்ட்ராவுக்கும் கேப் பார்த்தீங்கன்னா 30 நாள். ஸோ ஒரு real project based staking platform. இதில் வந்து உங்களுக்கு எந்த சந்தேகமோ எதுவுமே இருந்தாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என் நம்பர் பார்த்தீங்கன்னா 9025465375. இதுதான் என்னுடைய WhatsApp நம்பரும். மறக்காமல் நீங்கள் இதில் எப்படி சைன்அப் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். சைன்அப் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, எப்படி காயினை பை பண்ணணும், எப்படி ஸ்டாக்கிங் பண்ணணும், எந்த பிளானை சூஸ் பண்ணணும் உட்பட எல்லாமே நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் டீமுக்கு சப்போர்ட் தேவைன்னா கூட கேளுங்க, கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதை எப்படி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நீங்கள் அந்த என்னுடைய வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா kait coin staking sign up referral link இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணால் இந்தமாதிரி ஒரு ஃபார்ம் வரும். இதில் நேம், உங்கள் name, mail ID, mobile number, password, repeat password இடத்துல பார்த்தீங்கன்னா caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாதிரி மினிமம் 8 லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. கீழே என்னோடய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துட்டு டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு மேலே கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக அதை நீங்கள் கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணுங்கள், ப்ளே ஸ்டோருக்கு போயிடுங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு kait ஸ்டாக்கிங் ஆப்பை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த லோகோவில் ஒரு ஆப் வரும். இந்த ஆப்பில் நீங்கள் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுத்து உள்ளே போகும்போது ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். உங்களுக்கான kait coin receiving wallet address generate ஆகிறதுக்கு ஒரு 5 to 10 second ஆகும். சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட்னு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஓகே கொடுத்து உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு வரும். இது செகண்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணீங்க, ரெண்டாவது ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கான டேஷ்போர்டும் வந்துடும். நீங்கள் எவ்வளோ ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ இன்கம் வருது எல்லாத்தையும் இந்த டேஷ்போர்ட்லேயே பார்த்துடலாம். இப்போ இங்கே மேலே இருக்கிறது உங்களுக்கான ரெஃபரல் லிங்க் இருக்கும். மேலே பாருங்கள், கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைடுன்னு இருக்குது. எனக்கு உங்களுக்கு not verified சப்மிட்னு கேட்கும். அது நீங்கள் கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான name, date of birth, proof கேட்பாங்க. உங்களுடைய PAN card number, PAN card photo, அது எல்லாமே நீங்கள் அங்கேயே கிளிக் பண்ணாலே உங்கள் கேலரியில் இருந்துச்சுன்னா ஃபைல்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் அப்லோடு பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட இல்லை, ஃபோனில் இல்லைன்னா கேமராவை கிளிக் பண்ணி அப்படியே பேக் சைடில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. பேன் கார்டு, ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக். ஓகேங்களா? இதை எடுத்துகிட்டு கீழே டிக் மார்க் இருக்கும், 3 டிக் மார்க் இருக்கும். அதை நீங்கள் டிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா வித்தின் 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபை ஆகிடும். ஓகேங்களா? இப்போ கீழே லாஸ்ட்டாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் வரும். இந்த ரைட் சைடில் கீழே பாருங்கள். இதை நீங்கள் இந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஸோ உங்களுக்கான அட்ரஸ் இது வந்துருச்சா? இப்போ காயின் என்ன பண்ணணும், பை பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணணும். ரெண்டு மெத்தடில் நீங்கள் காயினை பை பண்ணலாம். இப்போ இருக்கிற ப்ரைஸ்க்கு 2 ரூபா 60 பைசான்ற ப்ரைஸ்க்கு நீங்கள் மினிமம் 3000 காயின் தான் இதில் ஸ்டாக்கிங் பண்ண முடியும். 3000 காயின் இன்ட்டு 2.60 போட்டிங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட் நீங்கள் எங்களுக்கு ஜிபே பண்ணிங்கன்னா நானே kairaa எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்கள் அட்ரஸ்க்கு நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுற உங்கள் அட்ரஸ்க்கு நான் உங்களுக்கு காயினை சென்ட் பண்ணுருவேன். அப்படி இல்லை சார், நானே காயினை பை பண்ணி நானே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான வீடியோ நான் கீழே கொடுத்துக்கிறேன். எப்படி அமௌண்ட்டை ஆட் பண்ணி எப்படி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறது வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்கள் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி, சாரி, kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி KYC complete பண்ணிவிட்டு பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா நீங்களே உங்களுடைய INR add பண்ணி காயினை பை பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கான வீடியோ நான் கீழே கொடுத்துக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துட்டு பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு எந்த இடத்துல சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா ஸ்டெப்ஸும் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் கற்றுத்தரேன். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான ஸ்டெப் தான். kairaa எக்ஸ்சேஞ்சில் உங்களால் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண முடியல, KYC complete பண்ண முடியலன்னா கூட நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு KYC complete பண்ணித்தரேன். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். இப்போ காயின் வந்து நீங்கள் என் மூலியமாகவோ இல்லை நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சில் பை பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப என்ன பண்ணணும், இந்த அட்ரஸை பேஸ்ட் பண்ணி தான் எக்ஸ்சேஞ்சிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஓகேங்களா? பண்ணால் தான் உங்களுக்கு இந்த kait வாலெட்டுன்ற இந்த 0.8 இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாலெட்டில் வரும். இப்போ காயின் உள்ளே வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ எப்படி ஸ்டாக்கிங் பண்ணணும், இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற 4 கோடை டச் பண்ணுங்கள். அதில் மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட்ஸுங்குதா, அதை டச் பண்ணால் நியூ ஸ்டாக்கிங், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பாருங்கள், 2 year plan, 3 year plan, இது வந்து ஃபிக்ஸட் ப்ளூ டைமண்ட் பிளான். இப்போ நான் வந்து இந்த டைமண்ட் 3 இயர்ஸ் பிளான் தான் நான் போட்டுக்கிறேன். இது வந்து இயர்லி 48%, மாதத்துக்கு 4%. இந்த பிளான் தான் இந்த டிசம்பர் 31ஓட இந்த பிளான் ஃபிக்ஸட் பிளானாக மாறுது. ஓகேங்களா? ரெகுலர் பிளான்லேருந்து ஃபிக்ஸட் பிளானாக மாறுது. மற்றபடி எல்லா பர்சன்டேஜ்லாம் சேம் அதே தான். இதில் நாங்கள் டெய்லி வந்துடும் இன்கம்மு, மாதம் மாதம் நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்குவோம். ஆனால் ஜனவரி 1, 2025லேருந்து இயர்லி ஒன்ஸ் தான் நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு அதாவது இயர்லி ஒன்ஸ் வித்ட்ரா பண்ணிக்கலாம். பர்சன்டேஜ்லாம் அதே சேம் அதே தான். மாதம் மாதம் வித்ட்ரா பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் இந்த பிளானை சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணணும் விருப்பப்படுறவங்க இந்த மாதத்துக்குள்ளேயே ஸ்டாக்கிங் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த ரெகுலர் பிளான் எப்பவுமே இருக்கும், இது அதை நீங்கள் சூஸ் பண்ணணும். இது வந்து 48% கிடைக்கும் வருஷத்துக்கு. இந்த பிளானை இந்த டிசம்பர் 31க்குள்ளே சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க பண்ணிக்கோங்க. அது ஜனவரி 1லேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிக்ஸ்டு பிளானாக மாறுது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் பிளானை வந்து சூஸ் பண்ணிட்டீங்க. இது டார்க் ப்ளூவாக மாறிச்சா? ரெண்டாவது இந்த amount kite to stake multiple of 1000க்கு பார்த்தீங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணீங்க, இதை 0 இருக்கும், டிஃபால்ட்டாக 0 இருக்கும். அதை டெலிட் பண்ணிவிட்டு 1000 மல்டிபிள் ஆஃப் 1000 நீங்கள் 3000 காயின் நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா 3000 காயின் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் இருக்கும், இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your ரெக்வஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிட்டு அன்னைக்கு நைட்டு 12 மணி 12:15லேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ மினிமம் 500 காயின் வந்தாலே ROS வாலெட்டில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு வித்ட்ராவுக்கும் இன்னொரு வித்ட்ராவுக்கும் கேப் பார்த்தீங்கன்னா 30 நாள். ஸோ ஓகேங்களா? இதுதான் என்னுடைய ரெகுலர் ROS wallet. இதுதான் நீங்கள் டச் பண்ணி சம்மரி கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன ஆகும், உங்களுக்கு எப்போல்லாம் காயின் கிரியேட் ஆகுறது ஹிஸ்ட்ரி நீங்கள் பாருங்கள். 19 டேட் பாருங்கள், டைம் பாருங்கள். 12:13க்குலாம் என்னுடைய வாலெட்டில் எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிரியேட் ஆகுது பாருங்கள் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ இதான் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் கொடுக்குற ஸ்டாக்கிங் இன்கம் ஜென்யூனாக இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். 3% to 4.5% வரைக்கும் தான் இருக்கும். வெறும் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மை மட்டும் நம்பி இருக்கிற பிளாட்ஃபார்ம் தான் கம்பெனி தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கக்கிட்ட ப்ராஜெக்டே இருக்காது, ப்ராஜெக்ட்டுக்கு வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, மந்த்லி 10%, 20%, 30% கொடுப்பாங்க, வாரி வாரி கொடுப்பாங்க. டீம் நல்லா போகும், நல்லா சூப்பராக இருக்கும். இதுனா கம்மியாக தராங்க, இது பாரு அதிகமாக தரன்ற மாதிரி உங்களுக்கே தோணும். பட் என்னைக்கு ப்ராஜெக்ட் இல்லாத பிளாட்ஃபார்மில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களோ ஹைலி ஹைலி ரிஸ்க். ஏன்னா அவங்கக்கிட்ட ஒன்றுமே கிடையாது சரக்கு. வெறும் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மை மட்டுமே நம்பி ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. ஒரு நாளில் ஒரு நாள் கம்பெனி இல்லாமல் போயிடும். ஸோ இந்தமாரி நிறைய கம்பெனியில் நானும் ட்ராவல் பண்ணி நிறைய அனுபவம் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ப்ராஜெக்ட் பேஸ்டு நான் இன்றைக்கி ரீசார்ஜ் பண்ணாலும் kait காயினை பயன்படுத்தி ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி நான் EB bill pay பண்ணுறேன். ஒரு கிரிப்டோ கரன்சியான kait காயினை பயன்படுத்தி கேஸ் பில் பே பண்ணுறேன், மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறேன். இது எல்லாமே கைராவோட ஓன் ப்ராஜெக்டான விபே ஆப் இன்றைக்கும் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அதேமாரி அரிசி, தேன், இந்தமாரி ஆர்கானிக் ப்ராடக்ட், பூங்கார் அரிசி, மலைத்தேன், குள்ளங்கார், கருப்பு கவுனி, இந்தமாரி பாரம்பரிய அரிசியை கூட கிரிப்டோ கரன்சியான kait காயினை பயன்படுத்தி பிக்னோன்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய ஓன் ப்ராஜெக்டான அந்த ஆப்பில் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அந்த ஆப்லேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், kait காயினை பே பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்தமாரி ஒரு ப்ராஜெக்ட் பேஸ் அடுத்த ப்ராஜெக்ட்டும் லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த டிசம்பர் 15 அன்னைக்கு திருச்சியில் நடந்த ஒரு பெரிய செமினாரில் பார்த்தீங்கன்னா இந்த solar NFT green energy solar NFT ப்ராஜெக்ட்டும் launch பண்ணிட்டாங்க. ஸோ சூரிய சக்தி மூலயமா மின்சாரம் ப்ரொடக்ஷன் பண்ணி அதை வந்து கவர்மெண்ட் கிட்ட சேல் பண்ணுறது மூலிமா கம்பெனிக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த சோலார் NFT ப்ராஜெக்ட்டும் லான்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கும் நம்ம kait காயினை பே பண்ணி தான் பை பண்ணணும். ஸோ இந்தமாதிரி ஒரு real 100,000,000% of real project based ஒரு கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் kairaa மட்டும்தான். நீங்கள் ப்ராஜெக்ட் இல்லாமல், ப்ராஜெக்ட் லைவாக இல்லாத நீங்கள் எந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் போனாலும் சரி, உங்களுக்கு 1000% உங்களுக்கு ரிஸ்க்கு தான். ஸோ அதனால் இன்கம் கம்மியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, ப்ராஜெக்ட் இருக்கான்னு பாருங்கள், அந்த ப்ராஜெக்ட் லைவாக இருக்கான்னு பாருங்கள், எத்தனை நாள் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ரொம்ப அழுத்தி சொல்கிறது. இன்றைக்கி 475 நாளாக நான் இதில் ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னா எந்தவித தங்கு தடை இல்லாமல், எந்தவித பேமெண்ட் இஷ்யூ இல்லாமல் இதில் போதுன்னா இது ஒரு real project based staking platform. ஓகேங்களா? ஸோ இந்த 475 நாளில் என்கிட்ட எவ்வளோ பேர் வந்து இந்த கான்செப்ட் அந்த கான்செப்ட் 10% 15% தராங்க நிறைய சொல்லி, அந்த நான் எதுவுமே எடுக்கலை, எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணேன். பட் அந்த சொன்ன எல்லா பிளாட்ஃபார்முமே இன்றைக்கி எல்லாமே ஸ்டாப் ஆகிடுச்சு. நான் சொல்கிறது இந்த kairaa நான் எடுத்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்கிட்ட சொன்ன நிறைய பேர் நிறைய கான்செப்ட், 200 ரூபா கான்செப்ட், 300 ரூபா கான்செப்ட், 500 ரூபா கான்செப்ட், 2000 ரூபா கான்செப்ட் அப்படி இப்படின்னு சொன்ன எல்லா கான்செப்டுமே இன்றைக்கி இல்லை. ஏன்னா 3 மாதம், 4 மாதம், 5 மாதம், 8 மாதம், 10 மாதம் அவ்வளோதான் க்ளோஸ். பட் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா 475 நாள் ஆகியும் இப்போ ஒரு ப்ராஜெக்ட் லைவாக லான்ச் பண்ணுறாங்க சோலார் என்எஃப்டினா அது கைராவில் மட்டும்தான் முடியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த சந்தேகம் டவுட் இருந்தாலும் நீங்கள் kait coin staking sign up refer லிங்க்கில் சைன் அப் பண்ணிவிட்டு என்னுடைய நம்பர் 9025465375 நம்பருக்கு Call பண்ணுங்கள், இல்லை WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி KYC complete பண்ணுறது, எப்படி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டு எப்படி சூஸ் பண்ணுறது, ஸ்டாக்கிங் அதாவது ஸ்டாக்கிங் எந்த பிளானை சூஸ் பண்ணுறது, kairaa எக்ஸ்சேஞ்சில் எப்படி KYC complete பண்ணுறது, உங்கள் டீம் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கும் எப்படி வந்து சொல்லிக் கொடுக்குறது உட்பட எல்லாமே நான் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் எப்படி காயினை பை பண்ணணும் அப்படின்றது உட்பட எல்லாமே நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு Call பண்ணி கேட்டால் மட்டும்தான் எனக்கு தெரியும். நீங்கள் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு Call பண்ணி பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னால் கைட் பண்ண முடியும் friends. Okay friends, thank you.